இவங்க திமுக வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆன்டி இன்குபன்சி அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கும். 5 வருஷம் ஆட்சி பண்ணாங்கல்ல, அது வழக்கமாகவே இருக்கும். நல்ல ஆட்சி பண்ணாவே இருக்கும். அப்போ மோசமான ஆட்சி பண்ணால் அது எவ்வளோ தூரம் இருக்கும்? அப்போ அந்த ஆன்டி இன்குபன்சி யாருக்கு வந்து சாதகமாக அமையும், எப்பவுமே யாருக்கு அமையும் அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு இணையான எதிர்கட்சிகள் யாரோ அவங்களுக்கு தான் அமையும். உதிரி கட்சிகள், இதர கட்சிகளுக்கெல்லாம் அது போகாது. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களினுடைய நம்பிக்கையை அவர் இன்னும் வென்றெடுக்கலை. அவர் வந்து அவருடைய ரசிகர்களுக்கான ஒரு தலைவர், அவ்வளவுதான். அவங்க ரசிகர்களை பொறுத்த தலைவர் மிகப்பெரிய அளவு ரசிகர்கள் இருக்கிறாங்க, ரசிகைகள் இருக்கிறாங்க, அரசியலே தெரியாத மக்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சினிமா மோகத்தில் விஜய்க்கு வாக்களிப்பாங்க, ஒரு நல்ல வாக்குகளை வாங்குவார் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நிச்சயமாக இந்த ஆன்டி இன்கம்பன்சி, ஆன்டி dmk ஓட்டு அப்படிங்கிறது நிச்சயமாக விஜய்க்கெல்லாம் போகவே போகாது. மக்கள் எப்படி யோசிப்பாங்கன்னா, திமுகவை வீழ்த்தணும்னா யாருக்கு வாக்களிக்கணும், அப்படிதான் எப்பவுமே இந்தியா ஃபுல்லாக அப்படிதான் மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. எல்லா மாநிலங்களையும் அப்படிதான் வாக்களிச்சிருக்கிறாங்க. இவங்களை வீழ்த்தணும்னா வேற யாருக்கு ஓட்டு போடுறது அப்படிதான் போடுவாங்களே தவிர இவர் வந்து ஒரு ஜெயிச்சிருவாரு அப்படின்னு நினைச்சுலாம் போட மாட்டாங்க. உதாரணத்திற்கு இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சியை நீங்க எடுத்துக்கோங்க. காங்கிரஸ் கட்சி வந்து கடந்த மக்களவை தேர்தலை விட இந்த தேர்தலில் இப்போ நடந்து முடிந்த தேர்தலில் அதிகமான வாக்குகளை அதிகமான இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி, அதாவது இந்தியா முழுக்க நான் சொல்றேன், போன போன எலெக்ஷனோட கம்பேர் பண்ணும்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்கள் ஜெயிச்சிருக்காங்க.
தமிழ்நாட்டிலையா? இந்தியா.
பிஜேபிக்கு மெஜாரிட்டி கூட இல்லாமல் கூட்டணி கட்சிகளோட ஆதரவோடு ஆட்சியில் இருக்கிறாங்க. இப்ப மக்கள் வந்து காங்கிரஸுக்காக அந்த ஓட்டை போடலை, ஏதோ ராகுல் காந்தி வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படின்லாம் போடலை. மோடி வரக்கூடாது, அடுத்து வேற யார் இருக்கிறா அப்படி நினைச்சுதான் மக்கள் போட்டு இவங்களுக்கு இந்த மேண்டேட் ஓரளவு கிடைச்சிருக்குது. இல்லைன்னா அந்த காங்கிரஸுக்கு அந்த இது இல்லை. அதே போல வந்து எப்பவுமே எந்த பிரதான எதிர்கட்சி பெரிய கட்சி எதுவோ அதற்கு தான் மேண்டேட் வந்து கிடைக்கும். அதனால இந்த சி ஓட்டர் கருத்து கணிப்புல இதை நம்ம இப்படிதான் எடுத்துக்கணும்.